கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேதவசனம் சங்கீதம் 81:8 வசனம். என் ஜனமே கேள், உனக்கு சாட்சியிட்டு சொல்லுவேன், இஸ்ரவேலே நீ எனக்கு செவி கொடுத்தால் நலமாயிருக்கும். வேதம் மிக தெளிவாய் தேவனுடைய ஜனங்களை பார்த்து சொல்கிறது. தேவனுடைய விருப்பமெல்லாம் தன் ஜனங்கள் தன்னுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து தன்னுடைய வழியில் செம்மையாய் நடக்க வேண்டும் என்பதே அவருடைய வாஞ்சியாய் இருக்கிறது. இது ஒரு மெய்யான தேவனின் விருப்பமாயும் உள்ளது. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலே நெருக்கப்பட்ட வேளையில் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். கர்த்தர் அவர்களுக்கு அங்கிருந்து விடுவித்தார். 40 வருஷம் அளவும் கர்த்தர் அவர்களை வனாந்தரத்தில் நடத்தி அவர்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை கொடுத்து பகலில வெயிலாகிலும் இரவில நிலவாகிலும் அவர்களை சேதப்படுத்தாதபடிக்கு பாதுகாத்தார். 10 கட்டளைகளை கொடுத்து, நானே உன் தேவனாகிய கர்த்தர், உனக்கு வேறு தேவன் உண்டாயிருக்க வேண்டாம், அந்நிய தேவனை நீ நமஸ்கரிக்கவும் வேண்டாம் என்று கர்த்தர் சங்கீதம் 81:9 சொல்லியிருந்தும் அவர்கள் தேவனுடைய சத்தத்திற்கு செவி கொடாமலும் அவருடைய வழியில் செம்மையாய் நடவாமலும் போனார்கள். தங்களுடைய யோசனையின்படியே நடக்க விரும்பினார்கள். என் ஜனமோ என் சத்தத்துக்கு செவி கொடுக்கவில்லை, இஸ்ரவேல் என்னை விரும்பவில்லை. சங்கீதம் 81:11 அவர்கள் தேவனுடைய இருதயத்தை மிகவும் துக்கப்படுத்தினார்கள். நாமும் கூட அநேக வேளையில் கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி கொடாமல் அவரை துக்கப்படுத்தி இருக்கிறோம். அவரை தேடாமலும் அவருடைய வழியில் நடவாமலும் சுய யோசனையின்படி நடந்து அவரை துக்கப்படுத்தி இருக்கிறோம். இப்படிப்பட்ட பொல்லாங்கை விட்டு விலகி நாம் மனம் திரும்புவது அவசியமா இருக்கிறது என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். கர்த்தர் மிகவும் இரக்க குணமுடையவர், தன்னுடைய பிள்ளைகளின் தேவைகளை அறிந்தவர், தன் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறவர்களை ஆசீர்வதிக்கிறவர். என் ஜனமே கேள், நீ எனக்கு செவி கொடுத்தால் நலமாயிருக்கும். உன் வாயை விரிவாய் திறக்கிற நான் அதை நிரப்புவேன். உச்சிதமான கோதுமையினால் உன்னை போஷித்து கன்மலையின் தேனினால் உன்னை திருப்தியாக்குவேன் என்று சொல்லி சங்கீதம் 81:16 கர்த்தருடைய வார்த்தையா இருக்கிறதே. யாரெல்லாம் அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கிறார்களோ அவர்களை நன்மையினால் நிரப்புகிறதான தேவனாயிருக்கிறாரே. நீங்கள் தேவனுடைய ஆடுகளா இருக்கிறீர்கள், அவர் மேய்ப்பராய் இருக்கிறார். நீங்கள் அவருடைய ஆடுகளா இருப்பீர்களானால் அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுப்பீர்கள். என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்கிறது. யோவான் 10:27 அவர் நல்ல மேய்ப்பராக இருந்து தன் ஆடுகளை வழி நடத்துகிறார். நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவைகளின் தேவைகளையும் அறிந்திருக்கிறார். அவர் தன் ஆடுகளை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் கொண்டு போய் விடுகிறார். அவைகளுக்காக தன் ஜீவனையும் கொடுத்து பாதுகாக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுங்கள். அவருடைய வழியில் செம்மையாய் நடவுங்கள். அவருடைய வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் இருளை நீக்கி வெளிச்சத்தை கொண்டு வரும். என் ஜனங்களே எனக்கு செவி கொடுங்கள், என் ஜாதியாரே என் வாக்கை கவனியுங்கள், வேதம் என்னிலிருந்து வெளிப்படும், என் பிரமாணத்தை ஜனங்களின் வெளிச்சமாக ஸ்தாபிப்பேன் என்று சொல்லி ஏசாயா 51:4 சொல்லப்படுகிறது. கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அவருடைய வழியில அவர் நிச்சயமாய் உங்களை அற்புதமாக நடத்தி உங்களை உயர்த்துவாராக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.